கொண்டிருந்தேன். அவர்களை எங்களுடைய தொகுதியின் சார்பாக என்னுடைய பெரியப்பா மாணிக்கம் என்ற சொக்கலிங்கம் அவர்கள் வரவேற்றார்கள். அப்பொழுது காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார்கள். அப்பொழுது அவர் ஜவஹர்லால் நேரை பார்க்கின்ற பொழுது ஒரு கவர்ச்சி, அவருடைய பேச்சுக்கள், எழுத்துக்கள், அவருடைய புத்தகங்களை எல்லாம் படிக்க ஆரம்பித்தேன். குடும்பமும் காங்கிரஸ், படித்ததும் காங்கிரஸ் என்ற அடிப்படையிலே பள்ளி பருவத்திலிருந்தே அந்த எண்ணம் ஏற்பட்டது. கல்லூரியிலே சட்டக்கல்லூரிக்கு வந்ததற்கு பின்னாலே காங்கிரஸ் கட்சியின் சார்பாகவே இங்கே போட்டியிட்டு அதனுடைய வெற்றியும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதுக்கு பின்னாலே 1969 காங்கிரஸ் கட்சி இரண்டாக பிரிகிற பொழுது நான் இந்திரா காங்கிரசினுடைய அந்த திட்டத்தின் அடிப்படையிலே நான் இந்திரா காங்கிரஸில் இயங்க ஆரம்பித்தேன். அதற்கு பின்னாலே நான் சட்டக்கல்லூரி முடித்த உடனேயே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வர வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்திலே தொகுதிக்கு சென்றேன். சிவகங்கையிலேயே என்னுடைய தொழிலை ஆரம்பித்தேன். இருந்தாலும் டெல்லியிலே எனக்கு ஜவஹர்லால் யூனிவர்சிட்டியிலே MA படிப்பிற்காக இடம் கொடுக்கப்பட்டது. அதையும் ஒதுக்கி வைத்துவிட்டு நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவதற்கு முன்னாலேயே இங்கே மக்களோடு சேர்ந்து பணியாற்றி அதன் மூலமாக நான் வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக சிவகங்கையிலேயே இருந்துவிட்டேன். நான் திட்டமிட்ட அடிப்படையிலேயே எனக்கு 30 வயதில் 1977 இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் இடத்தை ஒதுக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டது. ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் கடைசி நேரத்திலே அந்த கூட்டணிக்கு வந்த உடனேயே அந்த தொகுதியை ADMKக்கு சென்று விட்டது. இப்படி தொடர்ந்து இருந்ததுனாலே அடுத்தடுத்து வரப்போகிற தேர்தலில் நாம் நிற்போம் என்று இருந்த காலம் கொஞ்சம் வயதை அதிகமாக நீட்டித்து விட்டது. கடைசியாக எனக்கு கிடைத்தது 84 ராஜீவ் காந்தி அவர்கள் கொடுத்தார்கள். அதிலேயும் என்னாலே குறித்த நேரத்தில் வந்து விமானத்திலே வராமலே ரயிலில் வந்ததினாலே அந்த இடத்தையும் இழக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. 99 சோனியா காந்தி அம்மையார் அவர்கள் அழைத்து உன்னால் சிவகங்கையில் வெற்றி பெற முடியுமா என்று கேட்டார்கள். முடியும் என்று சொன்னேன். அப்பொழுது நான் சுப்ரீம் கோர்ட்டிலே வழக்கறிஞராக இருந்து கொண்டிருந்தேன். அதனால் அவர்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அதற்கு பின்னாலே தான் நான் அந்த பாராளுமன்றத்தில் நுழையக்கூடிய வாய்ப்பு கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு பின்னாலே கிடைத்தது.
சார், தொடர்ந்து மத்திய அமைச்சரா இருந்தபோது நீங்க சாதிச்ச விஷயம் அப்படின்னா நீங்க எதை சொல்ல விரும்புறீங்க சார்?
அதாவது மத்திய அமைச்சர் என்பது எனக்கு கொடுக்கப்பட்டதை சில வேறு காரணங்களுக்காக அவர்கள் தள்ளி போட்டுக் கொண்டே இருந்தார்கள். அதற்கு இடையிலே அமைச்சருடைய பதவிக்கு இணையான ஒரு பொறுப்பிலே எனக்கு கொடுத்திருந்தார்கள். அதாவது chairman for parliamentary standing committee for personnel public grievances law and justice. இது 5 ஆண்டுகள் நான் UPA 1 அரசிலே இருந்தேன். அப்பொழுது மிகப்பெரிய அளவிற்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய சீர்திருத்தங்கள் எல்லாம் அன்றைக்கு நான் கொடுத்த அறிக்கையின் அடிப்படையிலே, அதாவது ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட், தகவல் அறிவு உரிமை சட்டம், பெண்களுக்கு சம உரிமை சட்டம் போன்ற சட்டங்களும் உச்சநீதிமன்றத்திலே இருக்கக்கூடியவர்களுக்கு ரிசர்வேஷன் கொடுக்க வேண்டும், ஹைகோர்ட்டிலே நீதிபதிகளுக்கு ரிசர்வேஷன் கொடுக்க வேண்டும், ஐடியின் மூலமாக அன்றன்றைக்கு என்ன நடக்கிறது வழக்குகள் என்பதை கட்சிக்காரர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், அதை நேரடியாக டெலிகாஸ்ட் செய்ய வேண்டும் என்ற அறிக்கைகள் எல்லாம் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டு வருகிறது. அமைச்சராக இருக்கின்ற பொழுது குறுகிய காலம்தான் எனக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அதற்கு இடையிலேயே இன்றைக்கு திட்டம் செயல்படுத்தப்படுகிற மணிப்பூரிலிருந்து தாய்லாந்து வரையிலே செல்லக்கூடிய ரயில் திட்டம், அதே போல துறைமுகத்திலே மியான்மரில் இருக்கக்கூடிய துறைமுகத்தை நம்முடைய இந்தியாவை ஏற்றுக்கொள்வது, அதே போல இங்கே இருக்கக்கூடிய மூக்கையூர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு துறைமுகம் இங்கே உருவாக்கப்பட்டது. அதற்கேற்றாற்போல சிவகங்கை தொகுதியிலே நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாக பிஜேபி ஆட்சியில் இருக்கின்ற பொழுது எதிர்க்கட்சி உறுப்பினராக இருந்தாலும் என்னுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அவர்கள் 5 மிக பிரம்மாண்டமான நெடுஞ்சாலையை கொண்டு வந்தார்கள் சிவகங்கையிலே. அது இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அமைச்சராக இருக்கின்ற பொழுது அடிப்படையாக இருக்கக்கூடிய போக்குவரத்து ரயில் அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய மீட்டர் காஜில் கொண்டு வரக்கூடியது மம்தா பானர்ஜி அவர்கள் மூலமாக அதை பெற்றேன். ஆனால் துறைமுகம் வேண்டும் என்ற அடிப்படையிலே திட்டமிட்டேன். தொழிற்சாலைகளை இங்கே கொண்டு வருகின்ற பொழுது நிதியமைச்சராக இருந்தவர்கள் சிதம்பரம் அவர்களும் இருந்தார்கள், நானும் அமைச்சராக இருந்தேன். இரண்டுமே நிதியமைச்சர்களுக்கும் எப்போதுமே வர்த்தகத்துறை அமைச்சர்களுக்கும் கொஞ்சம் வேறுபாடுகள் இருக்கும். அந்த அடிப்படையிலே நான் ஜெர்மனியிலிருந்தும் ஜப்பானிலிருந்தும் நம்முடைய தொகுதியிலே கொண்டு வந்து தொழில்துறை ஆரம்பிக்க வேண்டும் என்ற எல்லா ஏற்பாடுகளையும் செய்த பொழுது அவரால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆகையினாலே அது கொஞ்சம் தள்ளி போனது. இன்றைக்கு சிவகாசியிலே ஒரு திட்டத்தினை அறிவித்திருக்கிறார்கள். அது எக்கனாமிக் ஃப்ரீ ஜோன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு திட்டத்தின் அடிப்படையிலே நான் அமைச்சராக இருக்கின்ற பொழுது சிவகாசிக்கே சென்று அங்கு இருக்கக்கூடிய பட்டாசு தொழிலில் ஈடுபடக்கூடியவர்கள் சைனாவிலிருந்து வரக்கூடிய பட்டாசுகளோடு போட்டி போட இயலவில்லை, அவர்கள் மிக குறைந்த விலைகளை கொடுக்கிறார்கள் சொன்னதற்கு பின்னாலே ஒரு 200 ஏக்கர் இடத்தை கொடுங்கள், அந்த இடத்திலேயே உங்களுக்கு எக்கனாமிக் ஃப்ரீ ஜோன் என்று சொல்லி வரி இல்லாத ஒரு மண்டலமாக மாற்றுகிறேன் என்று சொல்லி அதற்காக கூட்டங்களை அழைத்து அதிகாரிகளை அழைத்து அந்த கூட்டத்தை செயல்படுத்தினேன். அதன் விளைவு இன்றைக்கு 10 ஆண்டுகளுக்கு பின்னாலே அது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. அது இன்னும் பிரம்மாண்டமாக வருகின்ற பொழுது இந்த பகுதியிலே தமிழகத்திலே மிகச்சிறந்த அளவிலே செய்ய முடியும். மிக முக்கியமாக நான் அமைச்சராக இருக்கின்ற பொழுது செய்தது நில ஆர்ஜித சட்டம் என்ற சட்டத்தினை புதிதாக காங்கிரஸ் கட்சியின் சார்பாக கொண்டு வந்தோம். அதில் நீண்ட நாள் நீதிமன்றத்திற்கு வழக்குகள் செல்லாமல் தொழில் ஆரம்பிக்க விரும்பக்கூடியவர்கள் அந்தந்த பகுதியிலே எந்தெந்த நிலத்தை கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்க வேண்டும், உடனடியாக நஷ்டஈடு கொடுக்க வேண்டும், அதை பேச்சுவார்த்தையின் மூலமாக முடிக்க வேண்டும் என்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்தோம். அதை தவறான முறையிலே இருக்கக்கூடிய முதலீட்டாளர்களும் சொல்லிவிட்டார்கள். டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் என்னிடம் சொன்னார்கள், நீங்கள் நேரடியாக சென்று ஒவ்வொரு சேம்பர் ஆஃப் காமர்ஸ்லேயும் பேச வேண்டும் என்று சொன்னார்கள். இந்தியா முழுவதும் நான் சுற்றுப்பயணம் செய்தேன். அதன் மூலமாக அன்றைக்கு இருந்த முதலீட்டாளர்களுடைய எண்ணிக்கை கூறியது. நான் அமைச்சராக இருக்கின்றது 1,60,000 கோடி ரூபாய்க்கு இருக்கக்கூடிய திட்டங்கள் நிலுவையிலே இருந்தது. அதை அமைச்சராக இருந்த நிதியமைச்சர் அவர்களும் சிதம்பரம் அவர்களும் என்னை அழைத்தார்கள். அதே போல மன்மோகன் சிங் அவர்களும் கூறினார்கள். அதன் அடிப்படையிலே அது எல்லாவற்றையும் அமெரிக்காவிலிருந்து நிதி ஒதுக்கீடு செய்யக்கூடியவர்கள், முதலீடு செய்யக்கூடியவர்கள், ஐரோப்பாவிலிருந்து வரக்கூடியவர்கள் எல்லாம் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தி அந்த 1,60,000 கோடி ரூபாயும் முதலீட்டை இந்த ஓராண்டிற்குள்ளாக கொண்டு வர முடிந்தது. இப்படி நிறைய திட்டங்களை என்னால் செய்ய முடிந்தது. அப்படி செய்வதற்கு இருக்கக்கூடிய முழுமையான
சார், தொடர்ந்து சிவகங்கை தொகுதியில உங்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுறதுக்கு ப. சிதம்பரமும் கார்த்திக் சிதம்பரம் அவர்களும் தான் காரணம் அப்படின்னு முன்வைக்கப்படுற கருத்தை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
எனக்கு ஒன்றும் வாய்ப்பு நிறுத்தப்படலை, எனக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது. 2004 எனக்கு பாராளுமன்றத்திலே அங்கே மக்களவையில் கொடுக்கப்படுகின்ற பொழுது சிதம்பரம் அவர்கள் திரும்பவும் மீண்டும் ஜனநாயக பேரவை கட்சியிலிருந்து காங்கிரஸ் கட்சிக்கு வந்தார்கள். அவரை நான் தோற்கடித்து விட்டேன் 1999 என்ற அடிப்படையிலே எனக்கும் அவருக்கும் இருந்த 25 ஆண்டுகால நட்பு, அதாவது நான் சட்டக்கல்லூரியில் படிக்கின்ற பொழுது எனக்கு முன்னாலே அவர் படித்தவர். அப்பொழுது இருந்து இந்திரா காங்கிரஸில் நானும் அவரும் ஒன்றாக இணைந்து வேலை செய்தோம். ஒருவருக்கொருவர் மிக அன்போடு உண்மையான நண்பர்களாக இருந்தோம். 3 முறை அவருக்கு பாராளுமன்றத்தினுடைய ஒரு பவர் ஏஜென்ட்டாகவே இருந்து நான் அந்த தொகுதியிலே 1991 வரையிலே நான் தான் இந்த தேர்தலை நடத்தி கொடுத்தேன். ஒருவருக்கொருவர் மிக அருமையான ஒற்றுமையோடு இருந்தோம். ஆனால் கருத்து வேறுபாடுகளின் அடிப்படையில் அவர் டிஎம்சி செல்கின்ற பொழுது நான் இங்கே செல்லக்கூடாது, 2 உயிர்களை கொடுத்து தான் காங்கிரஸ் கட்சியை வளர்த்திருக்கிறோம். இந்திரா காந்தி அம்மையார் இறந்ததும் ராஜீவ் காந்தி அவர்கள் தமிழகத்திலே இறந்ததன் மூலமாகத்தான் காங்கிரஸ் கட்சி வலுப்பெற்றிருக்கிறது. இந்த நேரத்தில் மீண்டும் அந்த கட்சியை கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைப்பீர்களே ஆனால் அதனுடைய விளைவுகள் நமக்கு அடுத்த ஆட்சிக்கு வருவது கடினமாக இருக்கும் என்று சொன்னேன். இல்லை இல்லை, நான் நரசிம்மராவுடைய கொள்கைக்கு எதிர்ப்பாக இருக்கிறேன், அதிமுகவோட கூட்டணி அமைக்க முடியாது என்று சொல்லி அவர் வெளியேறினார். அப்பொழுது எனக்கும் அவருக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. அதற்கு பின்னாலே 3 ஆண்டுகளிலே அந்த தேர்தல் வந்தது. பாராளுமன்ற தேர்தலிலே அன்னை சோனியா காந்தி அவர்கள் கேட்டார்கள், நீ உன்னால் எதிர்த்து நிற்க முடியுமா என்று சொன்னார்கள். நிற்க முடியும், வெற்றி பெற்று காட்டுகிறேன் என்று சொன்னேன். கிட்டத்தட்ட 1.25 லட்சம் ஓட்டு வித்தியாசத்திலே நான் வெற்றி பெற முடிந்தது. அதுவும் அதற்கு மிகப்பெரிய ஆறாத தழும்பாக மாறிவிட்டது. அதனால் அதற்கு பின்னாலே அவருக்கு எந்தெந்த வகையிலே அவர் அரசியல் ரீதியாக இந்த இருக்கக்கூடிய சைனீஸ் ஆதர் எளிய அந்த புத்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த வடிவத்திலேயே ஒருவரை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கான திட்டங்களை மிக தெளிவாக செய்யக்கூடிய ஒரு பாங்கு உடையவர். அதனாலே சில அரசியல் காரணங்களாலே சிலவற்றை எனக்கு தடுக்க முயற்சித்தார்.
காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழகத்துடைய தலைவராக வர வேண்டும் என்ற முயற்சிகளை செய்கின்ற பொழுது காங்கிரஸ் கட்சியினுடைய வரலாற்றில் எப்படி என்றால், மாநிலத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர், அதாவது கேபினெட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்களையும் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களையும் காங்கிரஸ் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர்களே மிக அதிகமாக அவர்கள் சொல்கிற அடிப்படையிலே தான் காங்கிரசுடைய கொள்கைகள் அமைக்கப்படும். அப்படி அமைக்கப்படுகின்ற பொழுது காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வர முடியாமல் போனது 1967க்கு பின்னாலே 71 காமராஜர் அவர்கள் எதிர்த்து நிற்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அன்றிலிருந்து சி. சுப்பிரமணியம் அவர்கள், அதற்கு பின்னாலே வெங்கட்ராமன் அவர்கள், அதற்கு பின்னாலே மூப்பனார் அவர்கள், அதற்கு பின்னாலே சிதம்பரம் அவர்கள், இவர்கள் 4 பேர் தான் இந்த 50 ஆண்டுகளிலே முன்னின்று காங்கிரசுடைய கொள்கை தனித்து நிற்பதா இல்லை கூட்டணியில் நிற்பதா என்பதை முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் பெற்றவர்களாக இருந்தார்கள். காங்கிரஸ் கட்சியிலே எப்பொழுதுமே மாநில தலைவர்கள் சொல்லுவதை முழுமையாக கேட்பார்கள். முரண்பாடு இருக்குமேயானால் அவர்கள் அதற்கான தீர்வுகளை காண்பார்கள். அந்த அடிப்படையிலேயும் எனக்கும் அவருக்கும் கருத்து வேறுபாடு உண்டே தவிர அவர் தடுத்து விட்டார் என்று நான் வருத்தப்படவும் இல்லை. அவர் இல்லாவிட்டால் மற்றொரு ஒருத்தர் எனக்கு தடுப்பார். ஆனால் எனக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு அன்னை சோனியா காந்தி அவர்கள் எனக்கு தகுதிக்கு மேலேயே அதிகமாக கொடுத்தார்கள். என்னால் முடிந்த அளவுக்கு சிறப்பாக செய்து காட்டினேன். அவர்கள் இன்றைக்கும் அந்த பாராட்டு உணர்வோடு இருக்கிறார்கள்.
சார், தொடர்ந்து முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் அவர்கள், இந்நாள் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள், இவங்க ரெண்டு பேர்ல திறமையான நிதியமைச்சர் அப்படின்னு நீங்க நினைக்கிறது யார் சார்?
அதாவது நிதியமைச்சர்களில் 2 வகை உண்டு. அதாவது எல்லா அமைச்சருக்குமே தனித்து அவர்கள் கொள்கை ரீதியாக அரசினுடைய கொள்கை, அமைச்சகத்தினுடைய கொள்கை, அமைச்சர் அவையினுடைய கொள்கை இவற்றிற்கு ஏற்றாற்போல முடிவுகள் எடுப்பதற்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படும். இன்றைக்கு சிதம்பரம் அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அதில் அவர் சிலவற்றை உடனடியாக செய்யவில்லை என்பதற்காகத்தான் அவரை நிதித்துறையிலிருந்து உள்துறைக்கு மாற்றினார்கள். நிர்மலா சீதாராமன் அவரை பொறுத்த மட்டிலே நான் பார்த்த மட்டில் அவருக்கு எந்த விதமான உரிமையும் கொடுக்கப்படவில்லை. தன்னிச்சையாக எதுவும் செய்ய முடியாது. சிதம்பரம் அவர்கள் செய்தது போல அவருக்கு தன்னிச்சையாக செய்யக்கூடிய முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. அவருக்கு அமைச்சகத்திலிருந்து, அதுவும் குறிப்பாக பிரதம அமைச்சரினுடைய PMO என்று சொல்லப்படுகின்ற அங்கிருந்து கொடுக்கப்படுகிற திட்டத்தை தான் அவர்கள் செயல்படுத்த முடியுமே தவிர தன்னிச்சையாக செய்ய இயலாது. அதனால் ஒருவரை ஒருவர் ஒப்பிடுவது என்பது அவர் சரியானது அல்ல. அவரவர்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை திறமையாக செய்திருக்கிறார்கள்.
சார், தொடர்ந்து விஜய் காங்கிரஸ் கூட்டணி அமையும் அப்படின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. அதுக்கு வாய்ப்பு இருக்கா? அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
அதுக்கு எந்த விதமான வாய்ப்பும் கிடையாது. காரணம் என்னவென்று சொன்னால், நாம் கூட்டணி அரசியலை பற்றி நாம் ஆய்வு செய்வோமேயானால் 1971 இந்திரா காந்தி அலை ஏற்பட்டது, இந்தியா முழுவதும் பரவி கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் கலைஞர் அவர்கள் மிக புத்திசாலித்தனமாக அவருக்கு வரவேண்டிய தேர்தல் 72 வர வேண்டியதை முன்னாலேயே கொண்டு வந்து இந்திரா காந்தியோடு பேச்சுவார்த்தை நடத்தி அன்றைக்கு சி. சுப்பிரமணியம் அவர்கள் மூலமாக வெறும் 9 சீட்டு மட்டும் பாராளுமன்றத்தில் கொடுத்துவிட்டு சட்டமன்றத்தில் எதுவும் கொடுக்காமல் காமராஜர் அவர்களை எதிர்த்து அவர் வெற்றி பெற முடிந்தது. அதற்கு பின்னாலே இதே பாணியிலே எம்ஜிஆர் அவர்கள் வெளியிலே வந்ததற்கு பின்னாலே 1977 தேர்தலுக்கு வருகின்ற பொழுது கடைசி நேரத்திலே வந்து பாராளுமன்றத்தில் அவர் ஆஸ்டன் என்று சொல்லப்படுகின்ற கேரளாவை சார்ந்த அமைச்சருடைய மூலமாக நேரடியாக இந்திரா காந்தியிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அன்றைக்கு காங்கிரஸ் கட்சிக்கு அந்த அவசரகால சட்டத்தில் ஏற்பட்ட சில தவறுகளை முன்னிறுத்தி வடநாடுகளிலே நாம் இடங்களை பெற முடியாது, ஜெகஜீவன்ராம் அவர்கள் கட்சியை விட்டு வெளியேறிவிட்டார்கள் என்ற அடிப்படையிலே தென்னாட்டிலே நாம் முழுமையாக வெற்றி பெறக்கூடிய மாநிலமாக இருந்தாலும் தமிழகத்திலே கூட்டணி கொடுப்போம் என்று சொல்லி ஒரு புதிதாக வந்த கட்சியை எம்ஜிஆர் அவர்களுடைய தலைமையும் அவரையும் நம்பி அவர்கள் கூட்டணி அமைத்தார்கள். அதனால எம்ஜிஆருக்கு ஒரு அகில இந்திய கட்சியை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. இந்திரா காந்தி மிக செல்வாக்காக இருந்த நேரம். அதனால முழுக்க எல்லா இடங்களிலும் பாராளுமன்ற தொகுதிகளிலே காங்கிரஸ் கட்சியும் அதிமுகவும் வெற்றி பெற்றது. அதற்கு பின்னால் 1980 வந்து திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் கலைஞர் அவர்கள் இந்திரா காந்தியோடு தொடர்பு கொண்டு அவர் மூலமாக எம்ஜிஆர் அவர்கள் தஞ்சையிலே இந்திரா காந்தியை நிறுத்துவோம் என்று சொல்லிவிட்டு கடைசியிலே மொரார்ஜி தேசாய் சொன்னதற்காக அதை மறுத்தார். ஆகையினால் கோபப்பட்ட இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் இந்த தேர்தலுக்கு பின்னாலே கருணாநிதி அவர்களோடு நட்பை பாராட்டினார்கள். கருணாநிதி அவர்கள் அந்த நட்பின் அடிப்படையிலே 80 தேர்தலிலே வெற்றி பெற முடிந்தது. பாராளுமன்றத்தில் அதிகமான முழுமையான ஒரே ஒரு இடத்தை தவிர மற்ற எல்லாவற்றையும் காங்கிரஸ் திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. மத்தியிலே ஆட்சி அமைக்க முடிந்தது. இந்திரா காந்தி அவர்கள் பிரதம அமைச்சராக வந்தார்கள். ஆனால் அதற்கு பின்னாலே ஒரு மன வேறுபாடுகள் ஏற்பட்டது. திருப்பத்தூரிலே ஒரு பை எலெக்ஷன் ஏற்பட்டது. அதில் வந்து எம்ஜிஆர் முன்னின்று அவராக வந்து அந்த வேட்பாளருக்கு, காங்கிரஸ் வேட்பாளருக்கு அவர் பிரச்சாரம் செய்தார். திமுக கொஞ்சம் ஒதுங்கி விட்டார்கள். அதனுடைய விளைவு வெங்கட்ராமன் அவர்கள் அன்றைக்கு கேபினெட் அமைச்சராக இருந்து துணை ஜனாதிபதியாக இருந்ததினாலே அவராலே சில காரியங்களை இங்கே மத்தியிலே செய்ய முடிந்தது. அதனுடைய விளைவு 1994 நடந்த தேர்தலிலையும் அவர்களாலே கூட்டணியை கொண்டு 84 நடந்த தேர்தலையும் கூட்டணியை கொண்டு வர முடிந்தது. எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக ஆனார்கள். காங்கிரஸ் கட்சியை ஆட்சிக்கு வந்தது.
அதற்கு பின்னாலே பார்ப்போமேனால் இந்திரா காந்தி அவர்களுக்கு இறப்பிற்கு பின்னால் ராஜீவ் காந்தி அவர்கள் ADMKயோடு நல்ல தொடர்புகளை வைத்திருந்தார்கள். அதனால் 1991 தேர்தலிலே அவர்களாலே வர முடிந்தது. இதற்கிடையில் 89 சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் தனித்து நிற்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அதில் அந்த அளவிற்கு வெற்றி பெற முடியவில்லை. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது. 91க்கு பின்னாலே அதிமுகவுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் இருந்த உறவு கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பித்தது. காரணம், அன்றைக்கு இருந்த வெங்கட்ராமன் அவர்கள் நாட்டினுடைய ஜனாதிபதியாக மாறினார்கள். மூப்பனார் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சார்பாக இருந்தார்கள். இப்படி அவரவர்களுக்கு மாநில அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் ஒவ்வொரு கட்சியோடு உறவு வைத்ததினாலே அதற்கு பின்னாலே சோனியா காந்தி அவர்கள் வந்ததற்கு பின்னாலே முழுமையாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முழுமையான ஈடுபாட்டை நம்பி அதன் மூலமாக கூட்டணியை மீண்டும் அமைத்தார்கள். மிக வலுவான ஒரு கூட்டணியாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கட்சியும் இருக்கிறது.
நன்றி சார். இந்த தருணத்தில் இணைப்பில் வந்து எங்களோடு கேள்விகளுக்கு பதில்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. உங்களுடைய சாதனைகளும் சேவைகளும் தொடர நியூஸ் தமிழ் சார்பாக வாழ்த்துக்கள். தொடர்ந்து பல்வேறு செய்திகளை